அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ காலையிலலாம் நல்லா இருந்துச்சு. இப்போ என்றானா திடீர்னுட்டு அப்படியே இருட்டிட்டு லைட்டாக தூத்த போடுது. சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு திறந்துட வந்தாச்சு. ஓ my God, இங்கெல்லாம் வெளில வந்துட்டாங்களா? ஒரு குஞ்சு செத்து போச்சுங்க. இந்த அஞ்சில் ஒன்று போயிடுச்சு. அது கொஞ்சம் நைன் நைன் தான் இருந்துச்சு. ரெண்டாவது கிளைமேட் வேறு கொஞ்சம் மோசமாக இருந்துச்சா, ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியல. வாங்க வாங்க எல்லாம் வெளில வாங்க. இவங்க எல்லாம் வந்துட்டாங்களா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ பாருங்க, இதை போட்டு பாடா படுத்துறதே ஒரே குறிக்கோளாக வச்சிட்ருக்கா. நல்ல வேளை இப்படி போட்டோம். இப்படி போட்டனால அதனால் ஒன்றும் பண்ண முடியல. சரி முதல்ல இதுங்களுக்கெல்லாம் தீனி எடுத்துகிட்டு வந்து போட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். என்னது ஐயா கட கட கடாண்டு வருது மழை. இவங்க நாலு பேர் என்ன பண்ணுறாங்க? இதுங்க நல்லா இடம் நல்லா ஃப்ரீயாகிடுச்சு, கம்முன்ட்டு இருக்கு உள்ளார. சரி இதுக்கு முதல்ல தீனி போட்டு அந்த அந்த எடுத்துடலாம். ஒன்று கொஞ்சம் நல்லாவே தூறுது இன்னைக்கு. பரவாயில்ல, அது பாட்டுக்கு அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். போயிட்டு இவங்களுக்கு முதல்ல தீனி போட்டுடலாம். இதுக்கு தீனி எடுத்துருந்தேன். இதுக்கு நேற்று போட்ட அரிசியை மூட்டை கிடக்குது. சரி அதை முதல்ல பிறகட்டும். நேற்று இந்த மயிலெலாம் வந்துச்சுன்னு சொல்லி போட்டு அரிசி அள்ளி போட்டு அது வேஸ்ட்டாக போச்சு. ஆமாடி போ நவர் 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 நவர். அவள் இந்த ட்ரே இங்கே வச்சாச்சா? அப்போனா உங்களுக்கு ஒன்று தரேன். தள்ளு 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 தள்ளு. ஆ நீ எங்கடி அதுக்குள்ளே இருப்பானே? ஆ ஆ ஆ ஆ இதுங்களுக்கு இப்படி போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்குது போடுறதுக்கு. இது பெரிய கோழி சேர்ந்து சாப்பிடுதா, அதனால் எங்கே ஒன்று ஒன்று காணோம். ஆறு பேரில் மூணு பேர் தான் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் இங்கிட்டு இருக்காங்களா? ஓ, இது கூட அப்படி மாட்டிக்கிட்டீங்களாடி. ஆ போ, ஆ போய் சாப்பிடு. நீ ஏண்டி இன்னும் உள்ளாரையே உக்காந்துருக்க? ஆ வா வெளில வா. இடமெல்லாம் ரொம்ப கச்ச கச்சன்ட்டு ஆகிப்போச்சு. ஸோ இதுங்கெல்லாம் நல்லா தான் ஃபீட் பண்ணுது. தண்ணி இருக்குது உள்ளார. இது என்ன இன்றைக்கி ஆச்சரியமாக வெளில வந்துட்டா? போ போ போய் அவங்க கூட சேர்ந்து சுற்று. முதல்ல இந்த கிண்ணி கோழி வெளியே துரத்திடலாம். இவ முட்டை போடுற அலாட்ட தெரியுதுங்க. அதுதான் வந்து ஆ ஆ போ போ ஆ ஓடு. கிண்ணி கோழி வெளியே துரத்தியாச்சு. இது இது முட்டை போட்டிருக்கா? எத்தனை முட்டை போட்டிருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ரெண்டு மூணு முட்டை பக்கம் போட்டிருக்கு. இது முதல்ல எடுத்துடலாம். எடுத்து அப்படி புதைச்சி வச்சிடலாம். நம்ம இந்த குஞ்சுங்களுக்கு தீனி போட்டால் இந்த ராஸ்கல் என்ன பண்ணுறான் பாருங்க. உள்ளே போய் அவன் தின்றுட்டு இருக்கான். குஞ்சுங்க திங்கிறத விட்டு போட்டு அது இவன் தின்றுக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது? ஆ அதுங்களாம் கூட ச தின்னு சாப்பிட்டு போட்டு எல்லாம் போயிடுச்சுங்க. இவன் இங்கே வெளியே இவ்வளோ அரிசி இருக்குது. இதை பிறகு விட்டு போட்டு உள்ளார போய் அதுக்கு போட்டுக்க தீனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. பாவம் அதுங்க ஃபுல்லாக கொட்டி விட்டான். ஐயோ, அந்த கூண்டவே தான் வந்து வந்து சுற்றுறான். எப்படியாச்சும் அதுங்களை போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தணும். எல்லாம் வந்துட்டாங்க இங்கே. கொஞ்சம் லைட்டாக வெயில் வருதா? வெயில் வந்தது எல்லாம் வரிசையாக வந்து படுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு தான் வந்து விடையாக வரும்னு நினைக்கிறேன். மீதி எல்லாம் சேவலாக வருதா இல்லை எல்லாமே விடையாக வருதா என்னன்ட்டு தெரியல. அந்த அந்த கோழி ஒன்று அது ஒன்று விடை நல்லா தெரியுது. அது கலரை பார்த்தாலே த தெரியுது. இது இது விடைன்னு நினைக்கிறேன். இது விடை. அந்த படுத்திருக்கிறதுல நிறைய சேவல் வருமாட்டம் தெரியுது. விடை வந்து அதோட லட்சணம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த அதெல்லாம் வந்து சேவை மாதிரி தான் தெரியுது. அந்த அங்கே நிற்கிறதெல்லாம் அங்கே படுத்திருக்கிறதுல முக்கால்வாசி வந்து சேவை மாதிரி தான் தெரியுது. என்னன்னு எது எப்படி வரும்னு தெரியல. எத்தனை சேவை வருது, எத்தனை விடை வருதுங்கிறத வந்து எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு டு மூணு மாதம் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் இவங்களில் வந்து எத்தனை பேர் சேவலாக வராங்க, எத்தனை பேர் விடையாக வராங்க எல்லாமே தெரியும். இவ எப்போ முட்டைக்கு வருவான்னு தெரில. இந்த கருப்பி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் இதுங்க பெருசாகிடுச்சுன்னா நெல் இருக்குது, ஒரு ரெண்டு மாதம் விட்டு நெல் ஒரு பத்து நாள் போட்டாலே போதும். இந்த நின்றுருக்கு பார்த்தீங்களா, இது இது கம்பல்சரி சேவை. இது ரெண்டுமே சேவை தான். அது ரெண்டுமே கம்பல்சரி சேவை தான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் இந்த பெருவடையில் மட்டும் அதை வந்து நம்ம கணிக்கவே முடியாதுங்க. சின்ன இதுலேருந்து பார்க்குறதுக்கு அப்படியே விடை மாதிரியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெருசாகிறப்ப அது அந்த ஒரு பருவத்துக்கு வரப்போ தான் தெரியுமே அது சேவலா விடையாங்கிறது. இது ஒரு பெருவடையில் ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ரெக்கையை பிடிச்சி பார்த்தா பார்த்தா தெரியும், இதை பிடிச்சி பார்த்தா. ஆனால் வந்து இந்த பெருவடையில் கொஞ்சம் அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த கோழி மாதிரி நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் அந்த அந்த கலரு கலரை வச்சு நம்ம வந்து அஷூம் பண்ணிக்கலாம். அந்த கோழி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து கம்பல்சரி அது வந்து சேவை தான். ஏன்னா அது கலரை பார்த்தாலே தெரியும். இங்கிட்டு இவங்கள பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று ரெண்டு இந்த இது கீரி மாதிரி ஒரு மாட்டம் தெரியுது. இந்த இது இது கீரி மாதிரி வருது. ஆனால் அது எப்படி வரும்னு தெரியல. அங்கிட்டு உட்காந்துருக்குறது இந்த இது இது வந்து பார்க்குறக்கு விடையோட தோற்றமாக தான் தெரியுது. அதெல்லாம் எல்லாம் கலந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இதுவும் பார்த்தா அந்த விடையோட இதுதான் இருக்குது. ஆனால் எத்தனை சேவலாக வரும் எத்தனை விடையாக வரும்னு தெரியல. அது என்ன டோட்டலாக கழுத்தில் இருக்க முடியல உளுந்துருச்சு. அதுக்கு பாருங்க, கழுத்தில் இருக்க மு முடியெல்லாம் விழுந்துருச்சு. ஆனால் அது அது வந்து கம்பல்சரி சேவலாக தான் வரக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. அதோட நட உடை எல்லாமே வந்து அப்படி தான் தெரியுது.
சரி, பார்ப்போம், வெயிட் பண்ணி. இப்போ ஆக்சுவலாக இவங்க எல்லாமே வந்து டூ மந்த்ஸ் பேபி சிக்ஸ், ரெண்டு மாதம் ஆச்சு. நேற்று தான் நான் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தேன். எல்லாமே வந்து டூ மந்த்ஸ் சிக்ஸு. இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பிரித்து விடணும். தாயிட்டேருந்து பிரித்து விட்டோம்னா பக்காவாக ரெடி ஆகிக்குவாங்க. ஸோ எனக்கு ஒரு சின்ன யோசனைங்க, இந்த இவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி நம்ம வெளியே விடலாமான்ட்டு ஒரு ஐடியா, விட்டு பார்ப்போமா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படின்ட்டு ஒரு சின்ன யோசனை. ஏன்னா கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா முன்னே அந்த கிரே கலர் பூனை இருந்துச்சு, பயந்துட்டு இருந்தோம். அந்த கிரே கலர் பூனை ஆக்சுவலாக இது எங்கேயோ போயிடுச்சு. அதனால் இப்போ இவங்களை அட்டாக் பண்ணுற யாரும் இல்லை. அதனால் ஒரு தைரியத்தில் நம்ம வெளியே விடலாமா என்னன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் வெளியே விட்டால் கூட நல்லாயிருக்கும், அவங்க போயிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு வருவோம் அப்படின்னு பார்க்குறேன். இருந்தாலும் வந்து இன்னும் கிளைமேட் கிளைமேட் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு இப்போ தானே ஆயிருக்கு, ஒரு ஒரு மாதம் ஆகட்டும்னு பார்க்குறேன். இவ இன்றைக்கி தான் எப்படி வெளில வந்திருக்கா. வெளில வருது உள்ளார போகுது, என்ன ரீசன் தெரியல. ஹெச்எம் போட்டேன், ஆர்டர் போட்டேன், ஹெச்எம் ஒன்று ஆர்டர் போட்டேன். கோல்டு சிரப்பு, சுக்கா, அப்புறம் நார்மல் ரெகுலராக கொடுக்குற இது எல்லாமே போட்டிருக்கு. பார்ப்போம், அது வந்துடட்டும். வந்தோம்னா வந்துச்சுன்னா நாளையிலேருந்து அது நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது வந்துச்சுன்னா அப்புறம் அதை ரெகுலராக நம்ம கொடுத்தோம்னா கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சளி எதுவும் பிடிக்காம கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம் கோழிங்களை. இதுங்கெல்லாம் இருக்குது. இதை பொறுமையாக இன்னும் இப்போ தான் நாலஞ்சு நாள் ஆச்சுல, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆக விட்டு ஒரு ஒன் பை ஒன்னாக வெளியே விடணும். இந்த கின்னி கோழியை ட்ரெயின் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய கம்பு சுற்றுற வேலைங்க. ஒவ்வொன் ஒன் பை ஒன்னாக வெளியே விடணும். இந்த நாலு குஞ்சு இருக்குன்னா கரெக்டாக ஒரு குஞ்சை நோட் பண்ணி அதை வெளியே விடணும். ஃபஸ்ட்டு எடுத்ததும் வெளியே விட்டு அது போயிட்டு அது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஒரே ஒரு கோழி மட்டும் நம்ம வெளில விடணும். அங்கே வர அங்கே வர அங்கே வர. இதில் எது சேவை எது விடைன்னு தெரியல ஆக்சுவலாக. அது வெளில போயிட்டு மறுபடியும் உள்ளார வரணும். அது அது அதுக்கு பழகணும் ஆக்சுவலாக. முதல்ல பழகுச்சுன்னா ஒரு ஒரு வாரம் ஒரே சிக்ஸை மட்டும் வெளில விடணும். ஒரே கோழியை மட்டும் வெளியே விட்டோம்னா அது போயிட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் அது பழகிக்கும். அடுத்து அதுக்கப்புறம் அது கூட இன்னொரு குஞ்சு விடணும். அது ஒரு ஒரு வாரம் விட்டு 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 பழகினோம்னா மற்றது எல்லாத்தையும் அப்புறம் அப்படியே ரொட்டேஷன் பண்ணால் தான் அது பழகும். கூட வேறு அது இருக்குது பெரிய கோழி, அது கூட விட்டோம்னா ஏன்னா அது கொத்துது ரொம்ப. இது கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது பெரிய கோழி கூடயே விடலாம் தைரியமாக. யோசிச்சு தான் பண்ணணும் மொதல். ஏன்னா டைரெக்டாக பெரிய கோழி உள்ளார விட்டோம்னா அது ரொம்ப அட்டாக் பண்ணிடுச்சுன்னா ரொம்ப தலைவலி. ஸோ ஒவ்வொன் ஒன் பை ஒன்னாக தான் பண்ணணும். இவனை பார்த்தீங்களா, இவன் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரில. இவன் மட்டும் உள்ளார இருந்தான், கேட்டு உள்ளே சாத்தி இருந்துச்சு. இப்போ தான் பிடிச்சி திறந்து விட்டேன். இவங்களாம் என்ன வந்துட்டாங்களா வரலையா? மழை வேறு வர மாதிரி இருக்குது, நம்மளும் தொழுதுட்டு வந்துட்டோம். சரி அப்படி போய் எல்லாத்தையும் அடைச்சி விட்றலாம். அடைச்சி விட்டோம்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. போ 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 எல்லாம் உள்ளே போ. இது என் கிரே கோழி வெளியே நிற்கிது பாருங்க. அது அந்த குஞ்சுங்களை நல்ல வேளை நம்ம இப்படி போட்டது ஓரளவுக்கு நல்லதாக போச்சு. இல்லைனாட்டி இன்னைக்கு செஞ்சு அதை போட்டு எடுக்காமல் விட்டுறாது. போடா நீ போடா, நீ உள்ளார போனால் தான்டா கரெக்டு. எல்லாம் வந்துட்டாங்க பாட்டுக்கு. ஆ போ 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 உள்ளே போ உள்ளே போ, ஏறு, ஆ ஓடு, போ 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 போ, எல்லாம் ஓடு ஓடு. அட குச்சி காணா, ஐயா குச்சி எங்கே வச்சேன்? குச்சி அங்கே தான், இவங்களை தாண்டி தான் குச்சி இருக்கா? ஓடு ஓடு ஓடு. ஏ ஆ வா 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 வா. இல்லை இவனுங்களை அடைக்கிறதுக்கு சிம்பிளான வழி ஒன்று இருக்குது. அதை எடுத்து கையில் எடுத்தோம்னா தான் வேலைக்கு ஆகும். ஸோ இதுதான் அவனுங்களை ஈஸியாக அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சிம்பிளான வழி. இப்போ போவானுங்க பாரு உள்ளார. வாடா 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 டேய், வரையா இல்லையா? பாருங்க எல்லாம் கிட்டு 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 கிட்டுன்னு உள்ளார போகிறானுங்களா இல்லையான்ட்டு. ஒரே நிமிஷம்.
ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம். ஒருத்தி ஏறிட்டல, இன்னும் இவன் சேவை ஏறிட்டான்னா வேலை முடிஞ்சுச்சு. போ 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 போ, எல்லாம் உள்ள போ போ. ஏறு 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 ஏறுனா போடுறேன். ஏறுங்க. ஆ ஓடு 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 ஓடு. ஐயோ வெளியே கொட்டிருச்சே. பொடி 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 பொடி. ஓடு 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 ஓடு. இவன் மட்டும் ஏற மாட்டேங்கிறா பாருங்க. அவங்க அம்மா காரி மட்டும், மீதி எல்லாம் ஏறிடுச்சு பட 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 படன்ட்டு. எங்கே இந்த கிண்ணி கோழி? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது கூட வந்துடும். போங்க உள்ளே போங்க. ஓடு ஓடு, ஏறு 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 மேலே ஏறு. என்னடா அது, நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. ஏய் போ போ, ஏறு ஏறு மேலே. போனால் போடுவேன் உள்ளார உள்ளார போடுவேன், உள்ளே போடுவேன். போ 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 போ. அந்த அந்த கோழி பண்ணுற வேலைங்க எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் துரத்து துரத்துன்னு துரத்தி வெளியே துரத்திக்கிட்டு இருக்கு. கடைசியில் சட்டியை கொண்டு போய் உள்ளார வச்சுட்டேன் கம்முன்ட்டு. அது உள்ள நம்ம கையில் இருக்கிறனால தான் இவன் உள்ளே போன போக மாட்டேங்கிறான். இந்த டோரி இறக்கி விட்டாச்சு. இப்போ போகும்போதுன்னு நினைக்கிறேன். போ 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 போ, உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. ஓடு ஓடு, அடி போடி உள்ள உள்ளே போடி. ஐயா என்னது இது, வம்பா போச்சு. போ போ போ. கம்முன்ட்டு இவ்வளோ அடைச்சி விட்றலாமா? இல்லை அடைச்சிட்டோம்னா இந்த தொல்லை இருக்காதுல்ல. போ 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 போ, கூட்டிகிட்டு போங்க பிள்ளைங்களா. இந்தா இவங்க எல்லாம் இப்போ உள்ளே வந்துட்டாங்க. போடி போ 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 போ, உன் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு உள்ளே போ உள்ளே போ உள்ளே போய் சார். ரொம்ப ரா ராவடி பண்ணுது. இவ பாருங்க, இவ வெளியவே வர மாட்டேங்கிறா. ரொம்ப ரேராக தான் வரா.
வாங்க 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 வாங்க. இதனால என்ன பண்ணுது? ஒரு புள்ளியாக ரொம்ப நேரம் போராடி எல்லாத்தையும் உள்ளே தள்ளியாச்சு. படாத பாடுபடுத்துது இந்த அவள் ஒருத்தி தான் எல்லா யாரையும் உள்ளார விட மாட்டேங்கிறா. இப்போ அது எல்லாம் அது போய் உள்ளார உட்கார விட்டு தான் இவங்க எல்லாம். பா நம்மளுக்கு க- பெரிய தர்ம சங்கடமாகி போச்சு. போ எல்லாம் கமெண்ட்டு. அவங்க அம்மாவே உள்ளார போய் உட்காந்துருச்சு. ஒருத்தி மட்டும் வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்கு. வாங்கிட்டு வாங்கிட்டு.